நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக சீமான் செயல்பட்டு வருகிறார். இவர் சினிமா துறையில் நிறைய படங்களும் பண்ணியிருக்கிறார். இவர் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனுடன் இருக்கும் புகைப்படம் இணையத்தில் வைரலானது. இதையடுத்து தனக்கும் பிரபாகரனுக்கும் இருக்கும் உறவு குறித்து அவ்வப்போது சில தகவல்களை சீமான் தெரிவித்து வருகிறார். மறுபுறம் சீமானை விமர்சிப்பவர்கள் அவர் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை என்றும் அவர் சொல்வதெல்லாம் பொய் என்றும் கூறி வருகின்றனர். மேலும் அவர் பிரபாகரனோடு எடுத்துக்கொண்ட காட்டப்படும் படமும் போலியானது என்று தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வராங்க. சிலர் அவர் சந்தித்தது வெறும் பத்து நிமிடங்கள் தான், அதன் பிறகு அவர் சொல்வதெல்லாம் நடந்திருக்கும் என கூறியிருக்கிறார். இந்நிலையில் இயக்குனர் சங்கர் சிவகுமார் சீமான் தொடர்பாக அதிர்ச்சியான தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அவர் தமது முகநூல் பக்கத்தில் சீமான் அவரை சந்திக்கவே இல்லை, எதன் அடிப்படையில் சொல்கிறேன் என்றால் அந்த படத்தை எடிட் செய்து கொடுக்கிற அடிப்படையில் என்ன பதிவிட்டிருக்கிறார். இது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரிடம் புதிய தலைமுறை பிரத்யேகமாக பேட்டி கண்டது. அதிலும் அவர் அந்த படத்தை எடிட் செய்தது நான் தான் சொல்லி சொல்லியிருக்காரு. புதிய தலைமுறைக்கு அவர் அளித்த பேட்டியில், நான் மக்கள் தொலைக்காட்சியில் வெங்காயம் என்கிற சீரியலை செய்து கொண்டிருந்தேன். அந்த சமயம் அங்கு வேலை செய்து கொண்டிருந்த செங்கோட்டையன் என்பவர் டிவிடி ஒன்றை கொண்டு வந்தார் டிவிடி ஒன்றை கொண்டு வந்தார். அதில் அண்ணன் சீமான் புகைப்படமும் தலைவர் பிரபாகரன் வேறு சில ஆளுமைகளுடன் இருக்கும் புகைப்படமும் இருந்தது. இதில் தலைவரும் அண்ணன் சீமானும் ஒன்றாக இருப்பது போன்று எடிட் செய்து கொடுக்கணும், எதுக்காக என்று நான் கேட்டபோது அவருக்கு நான் சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி சொன்னார். எனக்கும் அண்ணன் சீமானையும் தலைவர் பிரகா பிரபாகரனையும் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த வேலையை ரொம்ப ஆர்வமாக செஞ்சேன். கொஞ்ச நாள் கழித்து அந்த புகைப்படம் அவர் தலைவர் பிரபாகரனை நேரில் சந்தித்ததாக சமூக வலைத்தளங்களிலும் பத்திரிகையிலும் வந்தது. அப்போது அது குறித்து செங்கோட்டையனும் நான் கேட்டேன். ஏதோ அவர் தேவைக்கு பயன்படுத்துகிறார், விட்ரா, தமிழக அரசியல் காலத்தில் ஒரு அரசியல் தலைவரை உருவாக்க பயன்படுத்தாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எனக்கும் சீமானை பிடிக்கும், அவர் சிந்தனைகளை உள்வாங்கியவன். அவருடைய தலைமையில் தமிழர் ஒருங்கிணைப்பு நடந்தால் நல்லது என்று நினைத்தேன். ஆனால் தொடர்ச்சியாக பிரபாகரன் குறித்து அவர் சொல்லி வந்ததையும் தற்போது தந்தை பெரியார் குறித்து பேசி வருவதையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் தான் இப்போது சொல்கிறேன் என்றார். அவர் பேசியதை முழுமையாக காண மொத்தமாக வீடியோ வந்து வந்திருக்கு. அந்த வீடியோ வந்து பயங்கரமாக வைரலாக போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டைம் ட்ராவல் செய்து வரைந்திருப்பான் போலன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சிட்ருக்காங்க. மொத்தம் வந்து ஏழு புகைப்படங்கள் இருக்குது. இது ஏழுமே எடிட் பண்ணதுன்றது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். சீமானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மக்கள் மத்தியில் நீங்கள் இடம் பிடிச்சிருந்தாரு. சமீபத்தில் பெரியாரை பற்றி பேசி வேறு லெவலில் வெயிட்டாக மாட்டிக்கினார். இந்த ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. சீமானை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து ஒரு ஆட்சி பிடிக்கிறதுக்காக பல விஷயங்களை பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் மூலிமா இவருக்கு மிகப்பெரிய ட்ராபேக் ஏற்படலாம். ஆனால் இது கண் துடைப்பாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீமானுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த சீமான் வந்து ஜெயிப்பாரா இல்லைன்றது வந்து எல்லாருமே பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களில் வைரலாக போனாலுமே என்னடா ஃபோர்ஜரி பண்ணி இப்படி பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லி சீமானை ஒரு பக்கம் வச்சு செஞ்சிட்ருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.